பிற்காலத்தில் நீதியாகிய சமாதான பலனை தருவது எது? ஏ. பாவம், பி. நீதி, சி. சிட்சை, டி. அன்பு. சரியான விடை சி. சிட்சை. நாம் யாவரோடும் எப்படி இருக்க வேண்டும்? ஏ. சமாதானம், பி. கோபம், சி. வைராக்கியம், டி. பகை. சரியான விடை ஏ. சமாதானம். நாம் யாவரோடும் எப்படி இருக்க நாட வேண்டும்? ஏ. பகை, பி. பரிசுத்தம், சி. வைராக்கியம், டி. சண்டை. சரியான விடை பி. பரிசுத்தம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் யாரை தரிசிப்பதில்லை? ஏ. மோசே, பி. தூதர்கள், சி. சாத்தான், டி. கர்த்தர். சரியான விடை டி. கர்த்தர். நாம் எதை இழந்து போகக்கூடாது? ஏ. ஆணவம், பி. பெருமை, சி. கிருபை, டி. செல்வம். சரியான விடை சி. கிருபை.